பெட்ரோல், டீசல், இதுக்கப்புறம் நம்ம என்ன ஊத்த போறோம் பாஸ்? இப்போ ரோட்ல எல்லாரும் பேசுறது cng. ஆனா கவர்மெண்ட் சைடுல E twenty எத்தனால்னு ஒரே சவுண்டு. இப்போ கொஸ்டின் என்னன்னா, நம்ம பாக்கெட்டுக்கு எது சேஃப்? இன்ஜினுக்கு எது நல்லது? முக்கியமா cng கார்ல E twenty petrol ஊத்தலாமா? வாங்க, கன்ஃபியூஷனை கிளியர் பண்ணலாம். வணக்கம் நண்பர்களே, இது உங்க சேனல். இந்தியா இப்போ ஃபாரின் ஆயில் டிபெண்டன்சியை குறைச்சாகணும்னு ஆல்டர்னேட்டிவ் ஃபியூவல்ஸ்க்கு புஷ் பண்ணுது. அதுல மெயின் பிளேயர்ஸ் தான் C N G, compressed natural gas, E twenty petrol, twenty percent ethanol plus petrol. இன்னைக்கு இந்த ரெண்டையும் சிம்பிளா கம்பேர் பண்ணி உங்க டவுட்டுகளுக்கு ஆன்சர் பண்ணலாம். முதல்ல cng என்ன பாஸ்? சிஎன்ஜினா நேச்சுரல் கேஸ பிரஷர் போட்டு கம்ப்ரெஸ் பண்ணி வண்டிக்கு யூஸ் பண்றது. விலை குறைவு, மைலேஜ் நல்லா வரும், இன்ஜின்ல கிளீனா பர்ன் ஆகும். அதனால இன்ஜின் லைஃப் கூட இன்க்ரீஸ் ஆகும். ஆனா பெட்ரோல் காரை விட பவர், அதாவது பிக்கப் இல்லனா ஹார்ஸ் பவர் கொஞ்சம் கம்மி தான். சரி, இந்த E twenty என்ன? இ டுவெண்ட்டினா petrol plus twenty percent ethanol, கரும்பு, தானியத்திலிருந்து எடுக்கிறது. பெட்ரோலை விட விலை சற்றே குறைவு, என்விரான்மெண்ட்டுக்கு ஃப்ரெண்ட்லி, கவர்மெண்ட் ஃபுல் சப்போர்ட். ஆனா ஒரு விஷயம், இ டுவெண்ட்டில எனர்ஜி டென்சிட்டி கொஞ்சம் கம்மி. அதனால mileage three to five percent வர குறைஞ்சா ஆச்சரியப்படாதீங்க. குட் நியூஸ் என்னன்னா, இப்ப வர்ற புதிய கார்கள் எல்லாமே E twenty ready. இப்போ million dollar question, factory C N G car இருந்தா அதுல E twenty petrol ஊத்தலாமா? ஆன்சர் கண்டிப்பா ஊத்தலாம் பாஸ். ஏன் தெரியுமா? cng கார்கள் டியூவல் ஃபியூவல் வெஹிக்கிள்ஸ். ஸ்டார்ட் ஆகிறது எப்பவும் பெட்ரோல்ல தான். அந்த பெட்ரோல் இ டென்னா இருக்கலாம், இ டுவெண்ட்டியா இருக்கலாம், நோ ப்ராப்ளம். ஆனா இங்க ஒரு இம்பார்ட்டன்ட் அலர்ட். பழைய கார்கள், அதாவது E twenty ready இல்லாதவை E twenty petrol use பண்ணினா அதுல இருக்கிற alcohol property fuel hoses, rubber pipes, seals, plastic parts இதையெல்லாம் சிதைக்க சான்ஸ் இருக்கு. ஃபியூவல் லீக்கேஜ், மெயின்டெனன்ஸ் ப்ராப்ளம். ஆனா நியூ E twenty compliant கார்ஸ்ல இந்த பார்ட்ஸ் எல்லாமே எத்தனால் தாங்குற மாதிரி டிசைன் பண்ணிருப்பாங்க. அவைலபிலிட்டி சைட்ல பார்க்கலாம். E twenty petrol petrol bunk எங்கும் கிடைக்கும், ரீஃபில் ஈஸி. cng குறிப்பிட்ட பங்க்ல தான் கியூன்னு வெயிட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும். சுருக்கமா சொல்லணும்னா பாஸ், cng செலவு கம்மி, மைலேஜ் அதிகம், இன்ஜினுக்கு நல்லது. E twenty எங்கும் கிடைக்கும், என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி, மைலேஜ் கொஞ்சம் கம்மி. ரெண்டுமே இந்திய ஆட்டோ இண்டஸ்ட்ரியோட ஃபியூச்சர். இப்ப சொல்லுங்க பாஸ், உங்க வண்டிக்கு நீங்க எதை சூஸ் பண்ணுவீங்க? சிஎன்ஜியா, இ டுவெண்ட்டியா? Thanks pass, சேஃபா டிரைவ் பண்ணுங்க.